வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு நம்ம புதுமை பித்தனோட ஒரு கதையை பார்க்கலாம். இது ரொம்ப வித்தியாசமான கதை. மாயப்புனைவு வகையை சார்ந்தது. அது எப்படின்னா, கடவுள் வந்து மனிதர்களோட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த கதையை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த சிறுகதையோட பெயர் ஆற்றங்கரை பிள்ளையார். கிமு, கிபி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கெல்லாம் முன்னாடி உள்ள காலத்தை வந்து ஊழி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊழி காலத்துக்கு முன்பு இந்த கதை துவங்குது. ஒரு நதி, அந்த நதி ஓரத்தில் ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. அந்த நதியில் வந்து வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வெள்ளம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுறதுனால அதில் உள்ள மணற்குன்றுகளும் அதில் உள்ள கற்பாறைகளும் அடிக்கடி அந்த பிள்ளையாரை வந்து துன்புறுத்திட்டு இருந்துச்சு. அந்த வழியாக ஒரு கிழவர் வந்துட்டு இருந்தார். அவர் பிள்ளையாரோட கதியை பார்த்து அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி, நம்ம இதுக்கு ஏதாவது பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சமூகம் அப்படிங்கிற ஒரு மேடையை கட்டுறாரு. அது மேலே அந்த பிள்ளையாரை தூக்கி வைக்கிறாரு. அப்புறம் அந்த பிள்ளையாருக்கு நிழல் வேணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறாரு, 2 மரத்தை நட்டு வைக்கிறாரு பக்கத்தில். அதில் ஒரு மரத்தோட பேர் வந்து சமய தர்மம், இன்னொரு மரத்தோட பேர் வந்து ராஜதர்மம். இது ரெண்டும் எதுக்கு வைக்கிறாரு அப்படின்னா, அந்த பிள்ளையாருக்கு பேய் பிடிக்காம பார்த்துக்கிறதுக்காக ஒரு மரமாகவும், நிழலுக்காக ஒரு மரத்தையும் நட்டு வைக்கிறாரு. அந்த வெள்ளத்தில் வண்டல் மண் பகுதிங்கிறதுனால அந்த மரம்லாம் நல்லா செழித்து வளருது. பிள்ளையாருக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தனக்கு உதவி செஞ்ச பெரியவர் ஞாபகமாக என்ன பண்ணுறாரு, அந்த பெரியவரோட பேரையே தனக்கு வச்சுக்கிறாரு. அந்த பெரியவரோட பேர் என்னென்னா மனிதன். இப்போ 2 மரமும் நல்லா ஒன்றோடு ஒன்று பிணைந்து செழித்து வளர்ந்துருச்சு. அது அப்படியே நிறைய நிழல் தர்ற மாதிரி வளர்ந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா, மேலே தண்ணி பட்டு பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிச்சிக்கிட்டே இருந்துச்சு. மழை விட்டாலும் அந்த தண்ணி துளி பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதனால் பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப குளிராகி நடுக்கு ஜுரமே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிளையில வந்து பறவைகள்லாம் கூடு கட்ட ஆரம்பிச்சுட்டு, அந்த பறவைகள்லாம் எச்சம் ஆகிட்டு அப்படியே பிள்ளையார் மேலே பட்டு வெள்ளை வெள்ளையாக இருந்து அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக ஆயிடுச்சு. அப்போ வந்து 2 கிழவங்க அந்த பக்கம் வந்தாங்க. கோர உருவத்தோடு இருக்கிற அந்த பிள்ளையாரை கண்டதும் 2 பேருக்குமே வந்து மனசு வருத்தமாயிடுச்சு. அதனால் 2 பேரும் ஆற்றுக்கு போய் என்ன பண்ணுறாங்க, தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த சிலையை குளிப்பாட்டுறாங்க. ஒரு கிழவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவர் கையில் ஒரு மண்வெட்டி வச்சுருந்தார். அவர் வேகமாக வேகமாக எங்கேயோ போயிட்டு மறைஞ்சிட்டார். அவர் என்ன பண்ணாருன்னு தெரில. இன்னொருத்தர் தான் வந்து அந்த பிள்ளையாரை கழுவி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த மேலே இருந்த அழுக்கெல்லாம் போனதுனால பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதனால் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இப்போ என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு கழுவி சுத்தம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து என்னோட அன்பை தவிர கொடுக்குறதுக்கு என்கிட்ட வேறு எதுவும் இல்லை. உங்கள் பேர் என்ன? உங்க கூட ஒருத்தர் வந்திருந்தாரு, அவரோட பேர் என்ன? இப்படிலாம் சொல்லிட்டு விநாயகர் வந்து விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த கிழவர் வந்து இப்போ பதில் சொல்கிறாரு. பிள்ளையாரே, கஷ்டத்தில் இருப்பவருக்கு உதவி செய்வது வந்து பிரதியுபகாரம் வேண்டுமா? அதை நான் உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. எனது பெயர் புத்தன். என்னோட வந்தவர் என்னோட நண்பர் இல்லை. அவரை வழியில் தான் சந்தித்தேன். அவர் பெயர் ஜீனன் அப்படின்னு சொல்லி அந்த கிழவர் சொல்கிறார். அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அந்த கிழவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு அந்த மரத்து மேலே ஏறி அதோட கிளையெல்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா கிளை இருந்தாருன்னா அதில் பறவைகள்லாம் கூடு கட்டி எச்சமிட்டு இப்படி அழுக்காக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டிட்டா நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அவர் வெட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் பிள்ளையாருக்கு வந்து இவ்வளோ நாள் நிழல்லே இருந்து இருந்து பழகி போனவருக்கு அந்த கிளையெல்லாம் வெட்டினதுனால வந்த வெயில் வந்து அவருக்கு ரொம்ப உஷ்ணமாயிடுது. அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. இப்போ பிள்ளையாருக்கு இப்போ கோவமே வந்துடுது. இப்போ அந்த கிழவர் வந்து பேச வர்றாரு. இந்த கிளைகள் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்ல வர்றாரு. விநாயகர் ரொம்ப கோவப்பட்டு அவர் தும்பிக்கையால் ஓங்கி ஒரே அடி அப்படியே கிழவரை தூக்கி வடகிழக்கு திசையில் வெகு தூரத்தில் போய் விழுகிற மாதிரி அடிச்சிடுறாரு. இப்போ இன்னொரு கிழவர் வர்றாரு. மம்புட்டி எடுத்துட்டு ஒரு இடத்துல போய் மறைஞ்சிட்டாருன்னு சொன்னோம்ல, அவர் இப்போ மறுபடியும் வர்றாரு. அப்போ வந்து பிள்ளையாரை பார்த்து, நான் உங்களுக்கு புதிதாக ஒரு மேடை நான் கட்டி வச்சுருக்கேன், அங்கே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் அங்கே வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு கொண்டு போய் அங்கே வைக்கிறாரு. ஆனால் அங்கே மரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவருக்கு இப்பயும் ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால அவரால் பொறுத்துக்க முடியல. பிள்ளையாருக்கு மறுபடியும் கோவம் வந்துடுது. உங்கள் ரெண்டு பேருக்கும் உதவி செய்கிறதுனாலே என்னென்னு தெரியாதா, ஏன் இப்படி என்னை இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. நான் சிவனேன்னு தானே உட்காந்துருந்தேன், என்னை ஒருத்தன் என்னடனா மரக்கிளையெல்லாம் வெட்டி என்னை மேலே வெயில் படுற மாதிரி பண்ணிட்டு போனான், நீ என்னென்னா மரமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை உட்கார வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அவர் ஏற்கனவே இருந்த இடத்துக்கே ஓடி போய் உட்காந்துக்கிறாரு. அந்த கிழவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அந்த கஷ்டத்தை என்ன பண்ணுறாரு, அவர் கட்டி வச்ச அதே மேடையிலேயே உட்காந்து அவர் உயிரை விட்டுறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து வெட்டி விட்ட கிளைகள்லேருந்து மறுபடியும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. சும்மா விட்டால் கூட அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது, வெட்டி விட்டதுனால நிறையா வளர ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன பண்ணுச்சு, ரெண்டு மரங்களும் இணைந்து தானே இருந்துச்சு. அப்படியே பிள்ளையாருடைய தலையை வந்து அழுத்துற மாதிரி வளர ஆரம்பிச்சிருச்சு. வேப்ப மரத்தோட வேர் வந்து பிள்ளையாரோட வயிற்றை சுற்றி வளர ஆரம்பிச்சிச்சு. பிள்ளையாரோட காலில் வந்து அரச மரத்தோட ரெண்டு வேர்கள் இறுக்கி பின்னி கொண்டு இருந்துச்சு. பிள்ளையார் இப்போ இந்த ரெண்டு மரத்துலையும் சிறைப்பட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு நிலைமை ஆயிடுச்சு. காற்றடிக்கும் போது அப்படியே மரம் சாயும்ல, அப்போ வந்து பிள்ளையாருக்கு வந்து செம வலி வலிக்க ஆரம்பிச்சிடும். உயிரே போய்விடும் போல் அவருக்கு இருக்கும். வயிற்றை சுற்றி வேரை வந்து பிடிச்சி ரொம்ப சகிக்க முடியாத வேதனை கொடுக்குற மாதிரி இருக்க ஆரம்பிக்கும். காலும் வேற வேரில் மாட்டிக்கிட்டதுனால எந்திரிச்சு ஓடக்கூட முடியாது. பிள்ளையாருக்கு நரகம் என்பது எப்படி இருக்கும்னு இப்போ தெரிய ஆரம்பிச்சது. பல காலம் சென்றுச்சு. வடமேற்குல கணவாயில் வந்து நிறைய மழை பெஞ்சதுனால வந்து நதியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. கணவாயோட கரையில் வந்து ஒரு சிறிய ரோஜா தோட்டம் இருந்துச்சு. அந்த ரோஜா தோட்டத்தில் வசிச்சுருந்தவர் வந்து ஒரு கைலி கட்டிய ஒரு கிழவர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு குடிசை போட்டு அங்கே வசிச்சுட்டு இருந்தார். அந்த வெள்ளத்தில் அந்த குடிசையோட அவரும் அடிச்சுக்கிட்டு வந்துட்டார். வெள்ளத்தோட வேகத்தினால வந்து அரச மரம் அப்படியே சாஞ்சே போயிடுச்சு. வேப்ப மரம் வந்து அடியோடு விழுற மாதிரி ஆயிடுச்சு. வேர் மட்டும் பிடிச்சிட்டு இருந்துச்சு. தண்ணீரில் மிதந்து ஆடிக்கிட்டே இருந்துச்சு. பிள்ளையாருக்கு வந்து ஓடவும் முடியல, ஓடவும் பயமாகவும் இருந்துச்சு. பிள்ளையாரே இப்போ துன்பத்தில் இருந்துட்டு இருந்தார். இந்த நேரத்தில் வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்த அந்த கைலி கட்டிய தாடி கிழவன் இருக்கார்ல, அவன் வந்து வேப்ப மரத்தோட கிளையை வந்து பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நாளில் வந்து அந்த வெள்ளம் வத்திடுச்சு. தாடி கிழவன் இப்போ வேப்ப மரத்து நிழலுக்கு ஆசைப்பட்டு அங்கேயே தங்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அந்த வெள்ளத்தில் ஒதுங்கிய ஒரு செத்த பசுமாடு அதோட தோலை உரித்து அதோட மாமிசத்தை வந்து வேப்ப மரத்துக்கு உரமாக போட்டுட்டான். தோட்டம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு வந்துச்சுல, அதுலேருந்து ஒரு செடியை எடுத்து அதை 2 மரத்துக்கு நடுவில் நட்டு வளர்க்க ஆரம்பித்தான். அதுக்கு வந்து அந்த பசுமாட்டோட மாமிசத்தையே உரமாக போட்டான். அவன் கையில் ஒரு உடைவாளும் வச்சுருந்தான். அந்த வாளையும் அந்த மரத்திலே கட்டி தொங்க விட்டுட்டான். இப்போ அவன் சந்தோஷமாக அந்த மரத்தோட நிழல்லே வாழ ஆரம்பிச்சிட்டான். அந்த ரோஜா செடி அந்த உரத்து போட்டதுனால நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பூக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா வாசனை உள்ள பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்லா முட்களும் வர ஆரம்பிச்சது. ஆனால் பிள்ளையார் இன்னும் அதே கஷ்டத்தோடு தான் இருந்துகிட்டு இருக்காரு. அவர் கஷ்டத்தை போக்குறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அந்த நேரம் பார்த்து அந்த வழியாக இன்னொரு 3 பெரியவங்க வந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க பேர் வந்து சங்கரன், அடுத்தவர் பேர் வந்து ராமானுஜன், அடுத்தவர் பேர் வந்து மத்வன். முதல்ல வந்தவர் பிள்ளையார் தலையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு விளக்க பார்த்தாரு. மரத்தில் சிக்கி இருந்துச்சுல்ல, அதை விளக்க பார்த்தாரு. அப்புறம் வயிறு சுற்றி வேறு வேறு சுற்றிட்டு இருந்துச்சு. தலையை மட்டும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நவுத்தி விட்டார். மற்றபடி அவரால் காப்பாற்ற முடியல. பின்னாடி வந்த இன்னொரு 2 கிழவரும் அந்த அரச மரத்தை முதல்ல இருந்த மாதிரியே தூக்கி நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அவங்க 2 பேரால் எப்படி தூக்கி நிறுத்த முடியும்? அவங்களாலையும் ஓரளவுக்கு தான் முடிஞ்சுது. கொஞ்சம் சாய்ச்சி வச்சாங்க. அதோட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. இந்த அரச மரத்தோட கிளை வந்து மறுபடியும் பிள்ளையார் கழுத்தை இறுக்க ஆரம்பிச்சது. அவரோட தொந்தியை சுற்றி மாமிச உரம் போட்டிருந்த வேப்ப மரத்தோட வேர்கள் வந்து அசைய விடாமல் நெருக்கிட்டு இருந்துச்சு. அந்த ரோஜா செடியில் உள்ள வாசம் வந்து நல்லா இருந்தாலும் அதில் உள்ள முட்கள்லாம் குத்த ஆரம்பிச்சிது. பிள்ளையாருக்கு அந்த முள்ளெல்லாம் குத்தி புண்ணு வச்சு சீலே வர ஆரம்பிச்சிருச்சு. போதாக்குறைக்கு அந்த கைலி கட்டிய கிழவன் அவனுக்கு பொழுது போகிற சமயத்தில் என்ன பண்ணுவான், அந்த உடைவாளை எடுத்து பிள்ளையாரோட கொம்பில் வந்து தீட்டிகிட்டு இருப்பான்.
மேடை மீது இப்போ வந்து நிறைய அரசங்கன்னும் வேப்பங்கன்னும் வளர ஆரம்பிச்சிருச்சு. புல் பூண்டெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே சில காலம் போணுச்சு. ஒரு நாள் இரவு வந்து மேற்கு சமுத்திரத்தில் வந்து அடிப்பாகத்தில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சு. கடலில் நிறைய தண்ணியெல்லாம் அப்படியே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளையார் இந்த மேடை பக்கமாக வந்து காற்று வீச ஆரம்பிச்சிச்சு. மழையும் நல்லா பெய்ய ஆரம்பிச்சது. ஆறு பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. பேய் போல் ஆடிக்கிட்டு இருந்த மரங்கள்லாம் மறுபடியும் விழுந்துருச்சு. அரச மரமும் பிள்ளையார் முதுகு மேலே சாஞ்சு விழுந்துச்சு. வலுவற்ற வேப்ப மரமும் வந்து முன்னாடி போல் அவரோட வயிற்றை பிடிச்சி சுற்றி தண்ணியில் அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. கைலி கிழவன் இப்போ வந்து குடிசையோட அடிச்சுக்கிட்டே போயிட்டான். காற்று வேகமாக அடித்ததுனால அவனோட குடிசையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ அவன் வச்சுட்டு போன அந்த ரோஜா செடியை தவிர வேறு எதுவுமே இப்போ அவன் ஞாபகமாக இல்லை. பிள்ளையாருக்கு இப்போ நரக வேதனையாக இருந்துச்சு, பொறுக்கவே முடியல. இப்போ அந்த சமுத்திரத்தில் ஒருத்தன் படகுல போயிட்டுருக்கான். அந்த காற்று இப்போ புயல் காற்று அடித்ததுனால அவனை அந்த படகோடு தூக்கிட்டு வந்து அந்த ஆற்றோட கரையில் வந்து ஒதுக்கிடுச்சு அந்த காற்று. இப்போ அந்த படகுல உள்ளவன் பிள்ளையாரோட காலை பிடிச்சிட்டு அந்த மேடை மேலே ஏறிட்டான். அவன் படகையும் அப்படியே இழுத்து காப்பாற்றிட்டான். இப்போ வந்தவரோட உடம்பு வந்து மிகவும் வெண்மையாக இருந்ததாகவும் தலைமையெல்லாம் அப்படியே தங்கத்தில் செஞ்ச கம்பி மாதிரி இருந்ததாகவும் சொல்கிறாரு. அவரது நீண்ட தாடி பொன்னிறமான ஆபரணம் போல் அவரோட மார்பை அலங்கரிச்சிருந்துச்சு. அவரோட நீண்ட அங்கியும் கணுக்கால் வரை தோல் பாதரட்சையும் அணிந்திருந்தான். வலது கையில் வந்து கருப்பு தோல் அட்டை போட்ட ஒரு பெரிய புத்தகமும் நீண்ட சிலுவையும் இருந்துச்சு. இவனுக்கு வேப்ப மரத்தோட அருமை வந்து நன்றாகவே தெரியும். அதனால் உடனே அதை தூக்கி நிறுத்தி அதன் அடியில் வந்து தன் வந்த படகை வந்து கவிழ்த்து போட்டு அதன் மேலே வந்து படுத்து உறங்கிட்டு இருந்தார். தனக்கு உணவுக்காக வச்சிருந்த ரொட்டி துண்டுகளை பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சுட்டு அவர் உறங்கிட்டார். பசி கொடுமையில் இருந்த பிள்ளையாருக்கு வந்து அந்த ரொட்டி துண்டுகளை ஒன்று ஒன்றா எடுத்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டார். கொழுக்கட்டையே தின்னு தின்னு பழகியிருந்த பிள்ளையாருக்கு வந்து இந்த ரொட்டி துண்டு வந்து தேவாமிர்தமாக இருந்துச்சு. பசி நீங்கி பிள்ளையாரும் வலி கொடுமையெல்லாம் தாங்க முடியாமல் அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. மறுநாள் விடிஞ்சிச்சு. பிள்ளையார் இருந்த மேடைக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப உஷ்ணமான பூமி. அதனால் வந்து ரொம்ப வெப்பம் அதிகமாக இருந்ததுனால புதிதாக வந்தவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரோட அங்கியெல்லாம் கழட்டி அதில் அந்த புத்தகம் சிலுவை எல்லாம் கட்டி வேப்ப மரத்தில் தொங்க விட்டுட்டு அவர் வந்து அந்த படகு கவிழ்த்து போட்டார்ல, அங்கே போயிட்டு ஒரு மெல்லிய ஆடை உடுத்திக்கிட்டு அதில் உட்காந்து அவர் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது வந்து புதிதாக இன்னும் பல கிழவர்கள் வந்தாங்க. மேடையும் பிள்ளையாரோட இருக்கிற நிலைமையும் அரச மரத்தையும் பார்த்துட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சிலர் அரச மரத்தை தூக்கி நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயன்றாங்க. சிலர் வந்து பிள்ளையார் கழுத்தை விடுவிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. சிலர் பிள்ளையார் வயிற்றை விடுவிக்க முயற்சி பண்ணாங்க. சிலர் மேடையை வந்து சீர்படுத்தினாங்க. ஒவ்வொரு செய்வதும் மற்றவர்களுக்கு வந்து தடையாகவே இருந்துச்சு. இவன் பண்ணுறது அவனுக்கு பிடிக்கல, அவன் பண்ணுறது இவனுக்கு பிடிக்கல, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. பிள்ளையார் வயிற்றை சுற்றி இருக்க வேப்ப மரத்தை வேற வந்து விடுவிக்க போகிறப்ப ஒருத்தன் புதுசாக வாளை தூக்கிட்டு ஓங்கிட்டு இருந்தான். இந்த வேரை வெட்டினா பிள்ளையார் தாங்கிட்டு இருக்க அந்த மரமே விழுந்துரும், ஆனால் அதை வெட்டக்கூடாதுன்னு மறுத்து பேசுகிறாங்க. இப்படியே ரெண்டு பேருக்கும் சண்டையாகவே போயிட்டுருக்கு. சில பேர் இந்த மரத்தையே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே வந்து பிரச்சனை அதிகமாகிட்டே போயிருக்கு. இப்போ மரத்துக்காக பிள்ளையாரா, பிள்ளையாருக்காக மரமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்க்கமே ஆரம்பிச்சிருச்சு. உள்ளவர்கள் வந்து அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் அழித்து விட வந்து முன்னாடி நெருங்கி போயிட்டுருக்காங்க. இப்போ உறங்கிட்டு இருந்த பிள்ளையாருக்கு ஒரு அற்புதமான கனவு காண்கிறார். தான் பெரிதாக வளர்வது போல தெரிகிறது. முகத்தில் புன்சிரிப்பு தோன்றுகிறது. தும்பிக்கை சற்று அசைகிறது. விஸ்வரூபமா பிள்ளையார் விடுவிக்கப்பட்டாரா அல்லது அவர் கனவு நனவாகி விடுவித்து கொண்டாரா அப்படின்னு இந்த கதை முடியுது.
இந்து மதத்துல காலங்காலமா ஏற்பட்டிருக்க மாற்றங்களை வந்து புதுமைப்பித்தன் அழகா இந்த ஆற்றங்கரை பிள்ளையார்ல சொல்லியிருப்பாரு. எப்படி ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு சிசிடிவி கேமரா வச்சு மொத்தமாக கேப்சர் பண்ணி சொன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ஆற்றங்கரை பிள்ளையார் அந்த இடத்துல வந்து நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஒவ்வொரு காட்சியாக வந்து விளக்கியிருப்பாரு. இந்த ஒவ்வொரு வாட்டி படிக்கிறப்பையும் உங்களுக்கு வந்து அவர் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அவர் குறிப்பிட்டிருக்க திசையாகட்டும், அதில் வரவங்களுடைய உருவம் எப்படி இருக்குன்னு சொல்கிறதாகட்டும், எல்லாத்தையுமே வந்து ஒரு ஏதோ ஒன்று மீன் பண்ணி தான் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. மீண்டும் வேற ஒரு சிறுகதையில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.